பணிவான வணக்கங்கள். 100 பேர் தங்கும் விடுதியில் தினமும் காலை டிஃபனில் உப்புமா பரிமாறப்பட்டது. அந்த 100 பேரில் 80 பேர் தினமும் உப்புமாவுக்கு பதிலாக வேறு டிஃபன் செய்ய வேண்டும் என்று புகார் கூறி வந்தனர். ஆனால் மற்ற 20 பேரும் உப்புமா சாப்பிட்டு மகிழ்ந்தனர். மீதமுள்ள 80 பேர் உப்புமாவை தவிர வேறு ஏதாவது சமைக்க விரும்பினர். இந்த குழப்பமான சூழ்நிலையில் சில முடிவு எடுக்க வேண்டியிருப்பதால் வாக்களிக்கும் முறை விடுதி காப்பாளர் முன்மொழியப்பட்டது. இதன்படி எந்த டிஃபன் அதிக ஓட்டு வாங்குகிறதோ அந்த டிஃபன் அன்றே சமைக்கப்படும். உப்புமா விரும்பும் 20 மாணவர்கள் துல்லியமாக வாக்களித்தனர். மீதமுள்ள 80 பேர் கீழ்கண்டவாறு வாக்களித்தனர். 18 மசாலா தோசை, 16 ஆலு பரோட்டா அண்ட் தாஹி, 14 ரொட்டி அண்ட் கிரேவி, 12 ரொட்டி அண்ட் வெண்ணெய், 10 நூடுல்ஸ், 10 இட்லி சாம்பார். எனவே வாக்குப்பதிவு முடிவுகளின்படி உப்புமா அதிக எண்ணிக்கையிலான வாக்குகளை பெறுகிறது. மேலும் ஒவ்வொரு நாளும் அதுவே வழங்கப்படுகிறது. இதிலிருந்து நாம் தெரிய வேண்டியது என்ன? 80% மக்கள் சுயநலவாதிகளாகவும் பிரிந்து சிதறியவர்களாகவும் இருக்கும் வரை 20% பேர் நம்மை ஆழ்வார்கள். இது ஒரு மௌன செய்தி. என்ன நண்பர்களே, உங்களின் முடிவு என்ன? நன்றிகள் கோடி.